கீரை வகைகள் சுமார் 40க்கு மேல் உள்ளன. அவற்றில் சில: அகத்திக்கீரை, காசினி கீரை, சிறுபசலை கீரை, பசலை கீரை, கொடி பசலை கீரை, மஞ்சள் கரிசலை குப்பை கீரை, அரைக்கீரை, புளியங்கீரை, பின்னார்க்கு கீரை, பரட்டை கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, சுக்கா கீரை, வெள்ளைக்கீரை, வல்லாரை கீரை, முடக்கத்தான் கீரை, புன்னக்கீரை, புதினா கீரை, தும்பை கீரை, முருங்கை கீரை, முள்ளங்கி கீரை, பருப்பு கீரை, புளிச்ச கீரை, மணலி கீரை, முளைக்கீரை, வெந்தயக்கீரை, தூதுவளை தவசிக்கீரை, சாணக்கீரை, வெள்ளைக்கீரை, விழுதிக்கீரை, கொடிகாசினி கீரை, துயிலிக்கீரை, துத்திக்கீரை, காரக்கொட்டி கீரை, மூக்குத்தட்டை கீரை. தினமும் பொதுவான புதிய புதிய சிந்தனை தெரிந்து கொள்ள புயல் தூதுவன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.